நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
Uttarpradesh த்தில் KFC உணவகம் ஒன்றில் தற்காலிகமாக சைவ உணவு மட்டுமே வழங்கப்படுகிறது. KFC என்பதுமே பலருக்கும் உடனே நினைவுக்கு வருவது அங்கு தயாரிக்கப்படும் சிக்கன் உணவு வகைகள்தான். இந்நிலையில் Uttarpradesh த்தின் காசியாபாத் பகுதியில் இயங்கி வரும் KFC-யில் சைவ உணவு மட்டுமே தயாரித்து வழங்கப்படுகிறது. இது தற்காலிகமானது என்பது குறிப்பிடத்தக்கது. கன்வார் யாத்திரையை முன்னிட்டு சைவ உணவு மட்டுமே விற்பனை செய்ய வேண்டும், இறைச்சி உணவு வகைகளை விற்பனை செய்யக்கூடாது என ஹிந்து ரக்ஷா தளம் என்ற அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. மேலும் இறைச்சி உணவுகளை விற்பனை செய்யும் உணவகங்களை முற்றுகையிட்டது அந்த அமைப்பு. இந்நிலையில்தான் சைவ உணவு வகைகளை மட்டுமே தற்காலிகமாக தயாரித்து வழங்கி வருகிறது காசியாபாத் பகுதியில் உள்ள KFC உணவகம். இது குறித்து அந்த உணவகத்தை நடத்தும் நிர்வாகம் எதுவும் தெரிவிக்கவில்லை. ஆனால் வாடிக்கையாளர்கள் இதை உறுதி செய்துள்ளனர். இதுபோன்ற சம்பவம் இனி நடக்காத வகையில் விசாரணை மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை தரப்பில் கூறப்பட்டுள்ளது.